ஒற்றுமைப்படுத்தி கொண்டு வர யாரும் இல்லையா?
யாரும் இல்லை.
பெரிய மாஸ் பார்ட்டி பெரிய சக்தி நீ நல்ல நாள் பார்த்து நீ முடிவு பண்ண முடியும்.
நான் அதாங்க இந்த தலைமை ஏற்று கட்சி நான்
முடிவு பண்ணா நல்லது.
எல்லாம் உங்க அம்மா இடத்துல உங்களை தவிர வேற யாரும் நிரப்ப முடியாது.
கட்சி அம்மா கட்சி அம்மா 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 உங்களுக்கு எல்லாரும் இருக்கிறோம்.
வெளியில சொல்லிட்டு இருக்காங்க.
உயிர் இருக்கிற வரைக்கும் அம்மா பின்னாடி.
அம்மாவுடைய எண்ணங்கள் உங்க மூலியமா நிறைவேற்றணும் எல்லாமே.
இயக்கத்துடைய பழைய ஆட்கள் ஃபுல்லா உங்க பின்னால் தான்.
எல்லாருமே
இயக்கத்தை காப்பாத்துங்க, எங்களை காப்பாத்துங்க.
திசை திருப்புற முயற்சி தான் இப்ப நடக்குது. அதாவது இப்ப என்னன்னா, திமுகவுக்கு எதிராக நடக்கிற ஒரு யுத்தத்தை மறைச்சிட்டு இப்ப நம்ம பலகீனப்படுத்துறதுக்கான ஒரு பெரும் முயற்சி நடக்குது. இதைத்தான் நாம இப்ப வந்து நம்ம எக்ஸ்போசர் பண்ணணும்.
முறியடிக்க உடனே நீங்க
தலை தலை தலைவர் அம்மா ரெண்டு பேரும் தீய சக்தின்னு கருணாநிதி அடையாளம் காட்டி அந்த ஆளை வந்து அரசியல் விட்டு அப்புறப்படுத்துறதுக்காக இந்த இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டதே தவிர அந்த ஆளோட நாம வந்து அவருடைய அந்த போர்க்குணத்தை நாம கொஞ்சம் கூட இழந்துடக்கூடாது. நம்மளுடைய ஒரே இலக்கு லட்சியம் என்னன்னா, திமுகவை வீழ்த்துவதற்கு நம்மளுடைய அத்தனை போர்ப்படைகளும் நம்ம தயார் செய்து அதை கொண்டுட்டு போகணும். அதைத்தான் இப்ப நம்ம தெளிவுபடுத்தணும். ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிடத்தை ஒரு மைய புள்ளியில இணைக்கணும். தலைவர் இறந்த பொழுது ஒரு பிளவு ஏற்பட்டது. அந்த நிலை மீண்டும் வரக்கூடாதுங்கிற அதிமுக தொண்டர் அத்தனை பேரும் ஒற்றுமையா இருந்தாங்க. அதனால நமக்கு அதுக்கு நமக்கு வந்து ஒரு மையப்புள்ளி தேவை, ஒரு மையப்புள்ளி தேவை.
ஒரே வழி அம்மா வராதாங்க. நீங்க வந்தா தாம்மா, வரணுமா?
அந்த மையப்புள்ளி எது அப்படிங்கிற போது அந்த மையப்புள்ளி நீங்க தாங்கிறதுனாலதான் இப்ப அதை வந்து இப்ப எல்லாரும் காயப்படுத்துறாங்க, அதை பலகீனப்படுத்துறாங்க.
நீங்க தாம்மா, நீங்க தாம்மா. ஆமா,
அதை நாம வந்து சரிப்படுத்தணும். அதைத்தான் இப்ப அதை நாம எக்ஸ்போசர் பண்ணணும், அதை நாம தெளிவுபடுத்தணும், அதை ஊடகங்களுக்கு நாம சொல்லணும். அப்படி நாம சொல்ற பொழுதுதான் இத வலிமையான இந்த நம்ம எதிர்ப்பு பிரச்சாரம் திசை திருப்புகின்ற முனை முறிக்கிறதுக்கான நாம பணியை நம்ம செய்யணும். இப்ப நமக்கு இருக்கிற ஒரே இது என்னன்னா, ஒரு பலம் பொருந்திய ஒரு இயக்கம், அம்மா தலைவர் ரெண்டு பேரும் ஒரு மக்கள் சக்தி பெற்ற தலைவர்கள். அதற்கு நீங்க முப்பது வருஷம் கூட வந்திருக்கிறீங்க, ஒரு மையப்புள்ளியா இருக்கிறீங்க, வேற யாருக்கு அந்த மையப்புள்ளி வாய்ப்பு கிடையாது. அதை பலகீனப்படுத்துறதுக்காக நடைபெறுகின்ற ஒரு இந்த நிகழ்வுகளுக்கு நாம் சரியான முறையில இப்ப களத்துல பதில் சொல்லணும். அனைத்து ஊடகங்களிலும் அனைத்து நிகழ்வுகளிலும் நாம் இதற்கு உடனுக்குடன் நம்ம பதில் சொல்லணும். நம்ம தரப்புல பதிலே சொல்லுவதற்கு ஒரு சரியான அணுகுமுறை இல்லை, சரியான பதில் இல்லை. சரியான பதிலும் அணுகுமுறையும் இருந்தால் மட்டுமே நாம் இதை எளிதில் சமாளிக்க முடியும். அதனால இது இது வந்து முழுக்க முழுக்கமா இது எதிரிகளால் திட்டமிடப்பட்டு இந்த கட்சியை பலகீனப்படுத்துறதுக்காக செய்யப்படுகின்ற ஒரு நடவடிக்கைங்கிறத நம்ம ஒவ்வொருவரும் நம்ம அந்த அந்த கோணத்துல எதிர்க்கிறதுக்கு நீங்க நீங்க அனுமதி கொடுத்துட்டீங்கன்னா இதை எல்லாத்தையும் வந்து கம்ப்ளீட்டா வந்து ஃபேஸ் பண்ணலாம்.
ஆமா, செங்கோட்டையன் போறார்.
ஏன்னா இந்த விஷயங்கள் பல இந்த இந்த இயக்கம் எப்படி வந்தது, ஏன் தோற்றுவிக்கப்பட்டது, கருணாநிதிக்கு நமக்கு என்ன, தலைவருக்கு அம்மாவுக்கு என்ன, கருணாநிதியை வந்து என்ன நினைச்சாங்க, இப்ப இதை நாம சொல்லணும் அப்படின்னா இந்த லட்சக்கணக்கான தொண்டர்கள் மீண்டும் இந்த மக்கள் ஆதரவு கொடுத்து அம்மாவை முதலமைச்சர் ஆக்கி இருக்கிறாங்க. அந்த இயக்கத்தை பலகீனப்படுத்துவதற்கான ஒரு ஒரு முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. பெரும்பான்மையான மக்களின் ஆதரவு நமக்கு இருக்கிற போது அதை கட்டி காக்கிறது நம்மளுடைய கடமை. எங்க கட்சியில் நம்ம வந்து யாரை கொண்டு வரோங்கிறது இவனுக்கு யாருக்கு சொல்றதுக்கு இவனுக்கு தகுதி இருக்கு? நீ யாரு நீ யாரு இதை இன்னார் வரணும்னு சொல்றதுக்கு இவனுக்கு என்ன தகுதி இருக்கு? நம்மளுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் முடிவு செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை எவனோ தெருவுல போறவங்க நாலு பேர் உட்கார்ந்துக்கிட்டு ஏசி ரூம்ல உட்கார்ந்துக்கிட்டு தட்டி விட்டுக்கிட்டு இருக்கிறான். இதற்கு நாம ஒரு சரியான பதில நம்ம சொல்றது இல்ல.
தலைமை கழக நிர்வாகிகளை கூட்டுக்கோங்க. தலைமை கழக
அம்மான்னு சொல்றது ஒரு ஆளு.
காப்பாற்றணும்.
சின்னம்மா தான் இருக்கணும். சின்னம்மா தான் வரணும்.
அம்மாவுக்கு பிறகு நீங்க தான்.
சின்னம்மா தான் தலைவரா இருக்கணும்.
அம்மான்னு சொல்றதுக்கு
எந்த பிரச்சனையும் இடம் இல்லம்மா. தலைமை கழக நிர்வாகிகளை கூட்டி சார்பணிகளை வந்து அமைப்பு ரீதியா நீங்க வந்து கூட்ட சொல்லுங்க. எல்லா பிரச்சனைகளையும் நாங்க வந்து
கூட்டம்லாம் வேணாம் அம்மா, உடனே ஆம்னு சொல்லுங்க. கூட்டம் வேணாம் அம்மா, அதெல்லாம் கூட்டம் வேணாமா.
இந்த கட்சியை காப்பாத்துறேன்னு
டைமே எடுக்க வேண்டாமா நீங்க.
அம்மா கட்சியை நான் காப்பாத்துறேன், தொடர்ந்து காப்பாத்துறேன்னு சொல்லுங்கம்மா, அது போதுமா?
அம்மா இதுல
உங்களையே மெழுகுவர்த்தியா இயக்கத்துக்காக ஒதுக்கி நம்ம
அம்மாவை பார்க்கணும்.
நீங்க தான் கட்சியை
எல்லாரும் அம்மாவை தலைமையை ஏத்துக்கிட்டாங்க.
வேற நாதி இல்லாம அந்த கட்சியை காப்பாத்தமா.
அம்மா உடனே சொல்லுங்க.
வேற எதுவும் வேணாம். கட்சியை காப்பாத்துறேன்னு சொல்லுங்க, போதுமா? கட்சியை காப்பாத்துறேன்னு
உங்களையே மெழுகுவர்த்தியா
அம்மாவையே செய்யறேன்னு சொல்லுங்கம்மா.
நீங்க தான்
நீங்க மலர் நீங்க கலந்துட்டீங்களா? கட்சி கலந்து
இப்ப நம்ம அம்மா கட்சி தலைவர் காப்பாத்தணுமா?
ரெண்டு கோடி ரெண்டு கோடி மக்கள்
நாம ஒரு நெருக்கடியில் இருக்கோம்.
அதுக்கு அம்மா நீங்க வாயை
கட்சி அம்மா வழியில நான் பாத்துக்கிறேன்.
அம்மா
அம்மாங்கிறது நீங்க தான்.
நான் தான்மா. அம்மா காலில் தான் விழுறேன்.
அம்மான்னு சொல்றது நீங்க அம்மா.
நீங்க தான் தலைமை தாங்க. ஆன்னு சொல்லுங்க.
நீங்க தான் கொஞ்சம் ஓய்வு கொடுக்கலாம் போலாம். அம்மா சொல்லிட்டாங்க, சரின்னு சொல்லிட்டாங்க. அப்படியே அப்படியே கொஞ்சம் அப்படியே உட்கார்ந்தா போலாம். அம்மா கொஞ்சம் ஓய்வு கொடுக்கலாம்.
எல்லாம் இருக்கும்.
உங்களை
இல்லையெல்லாம் இருக்காது, எல்லாம் தூ- தூளாக்கிடலாம்.
பேப்பர் எழுதலாம் நீங்க பா- நம்ப வேணாம். எல்லாம் கட்டுக்கோப்பா இருக்கும்.
எல்லாம் அதே கருத்து தான் இருக்கு. மாற்று கருத்துக்கே வேலை வேலை கிடையாது.
அம்மா கட்சியை காப்பாற்ற முடியுமா?
தயாரா இருக்கணுமா?
அவ்வளவுதாம்மா.
போதுமா, போதுமா, இந்த ஒரு வார்த்தை போதுமா? எங்க தாய் சொன்னதே அப்படியே.